இன்றைய குழந்தைகள் நல மருத்துவமனைகளில் குழந்தையின் எடை காட்ட பல கருவிகள் இருக்கிறது. ஆனால் நம் முன்னோர்கள் குழந்தை வளர வளர அதன் எடை கூடுகிறதா குறைகிறதா மற்றும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பது போன்ற விவரங்களை எல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் அரைஞான் கயிறு கட்டும் பழக்கத்தை வைத்துதான் அளந்தார்கள். தமிழனின் அரைஞான் கயிறு, இதன் பின் இருக்கும் அறிவியலை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். இயற்கையோடு இணைந்து விஞ்ஞானிகளாக நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இடுப்பின் நடுவே கட்டப்படும் அரைஞான் கயிறு நாளாக நாளாக இறுகி இறுக்கமாகிக் கொண்டே போனால் குழந்தையின் எடை அதிகரிக்கிறது என்றும், அரைஞான் கயிறு தளர்ந்து இடுப்பிலிருந்து கழன்று கால் வழியாக கீழே விழும் நிலை வந்தால் குழந்தை மெலிந்து எடை குறைந்து கொண்டிருக்கிறது என்றும் கணித்தார்கள் தமிழர்கள். மேலும் கிராமப்புறங்களில் நீச்சல் கற்றுத்தர அரைஞான் கயிற்றில் சேலை அல்லது வேட்டியை கட்டி முடிச்சிட்டு அதன் மூலம் நீச்சல் பழக்கி கொடுத்தார்கள். நீரில் மூழ்கிவிடும் வாய்ப்பிருந்தால் மறுமுனையை பற்றி வெளியில் இழுக்க அரைஞான் கயிறு உதவியது அன்று. இன்று இடுப்பில் கட்டப்படும் பெல்ட் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்த காலத்தில் மனிதனின் முக்கிய அரையாடையாக இருந்த கோவணம் இடுப்பிலிருந்து நழுவாமல் இருக்க அரைஞான் கயிறு உதவியது அன்று. இதையெல்லாம் விட மிக முக்கியமாக இன்னொரு பயன் இருந்தது அன்று. வயல்வெளிகளில் வேலை செய்பவர்களை சில சமயங்கள் பாம்பு கடித்து விட்டால் ரத்த ஓட்டத்தில் விஷம் கலந்து உடல் முழுவதும் பரவுவதை தடுக்க பாம்பு கடித்த இடத்திற்கு அருகில் கட்டுப்போட கயிறு தேவைப்படும். அப்போது இடுப்பில் இருக்கும் அரைஞான் கயிற்றை அறுத்து காலிலோ கையிலோ கட்டிக்கொண்டு அடுத்த கட்ட மருத்துவ சிகிச்சையை ஆரம்பிப்பார்கள். ஆக உயிர் காக்கும் ஒன்றாகவும் மானங்காக்கும் ஒன்றாகவும் அரைஞான் கயிறு இருந்திருக்கிறது. அரைஞான் கயிறு இன்றைய தலைமுறையினருக்கு தலையாய பிரச்சனையை தீர்க்க வழிவகுக்கிறது. அது என்ன தெரியுமா? ஒபிசிட்டி எனப்படும் அதீத உடல் பருமன் பிரச்சனை. இதையும் தீர்த்து வைக்க தயாராயிருக்கிறது அரைஞான் கயிறு. இடுப்பில் கட்டப்பட்ட கயிறு இறுக்கமாகி அழுத்தும் போது நமது உடல் எடை வழக்கத்தை விட கூடுகிறது என்பதை நாம் உணர்வோம். பெரிதாக உபாதைகள் இல்லாதவரை ஒபிசிட்டியால் பிரச்சனை இல்லை. ஆனால் சென்ட்ரல் ஒபிசிட்டி என்று சொல்லப்படுகின்ற அப்டமினல் ஒபிசிட்டியால் உடலில் அப்டமன் எனப்படும் இடுப்பு பகுதியை சுற்றி அதிகப்படி கொழுப்பு படிவதால் இதயத்திற்கு சம்பந்தமான நோய்கள் அதிகரிக்கும். இந்த பிரச்சனை இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களின் வேலைக்கு இடையூறு செய்வதால் இரத்த அழுத்தத்தில் மாறுதல் ஏற்பட்டு கார்டியாக் சிண்ட்ரோம் எக்ஸ் எனும் குறைபாடு ஏற்படுகிறது. அரைஞான் கயிறு அணியும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொண்டால் இந்த பிரச்சனை வரும் முன்னே எச்சரிக்கை அடையலாம் என்று ஒரு மருத்துவ ஏடு தகவல் வெளியிட்டுள்ளது. ஆயிரம் வந்தாலும் சரி அருணா கயிறு அந்தாலும் சரி என்பது ஒரு தமிழ் பழமொழி. 70-80களில் இது ஒரு வழக்கு பழமொழியாக இருந்தது. இது வெறும் பழமொழி மட்டுமல்ல, தமிழனின் ஒரு மருத்துவ மொழி என்று இனி அறியுங்கள். ஆக இத்தனை பலன்கள் இருக்கிறதென்றால் இதை ஒரு மத ரீதியாகவோ சம்பிரதாய ரீதியாகவோ மட்டும் அணுகி அதை ஒரு மூட நம்பிக்கை என்று புறம் தள்ளாமல் ஆண் பெண் பேதமின்றி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அரைஞான் கயிறு அணியும் வழக்கத்தை இனி ஏற்படுத்திக் கொள்வது இனி ஆரோக்கியமே. மேலும் இன்று குழந்தை பிறந்தவுடன் தொப்புள் கொடி என்னும் ஸ்டெம் செல்லை சேமித்து வைக்க ஸ்டெம் செல் பேங்கிங்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் வாங்குகிறது சில மருத்துவமனைகள். ஒரு சில நிறுவனம் இஎம்ஐயில் பணம் செலுத்தும் முறையும் அறிமுகப்படுத்துகிறது. இந்த ஸ்டெம் செல் ஆனது குழந்தை வளர்ந்தவுடன் அவர்களுக்கு ஏற்படும் நோயில் இருந்து அவர்களை பாதுகாக்கும் என்று வாக்குறுதி தருகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் இதே தொப்புள் கொடியை காய வைத்து பொடியாக்கி அதை அரைஞான் கயிற்றில் அடைத்து குழந்தைக்கு மாட்டிவிட்டார்கள். இது அவர்கள் எதிர்காலத்தில் வரும் நோயில் இருந்து அவர்களை பாதுகாக்கும் என்று அவர்கள் சொல்வதுண்டு. ஆனால் இந்த கூற்றை இன்றைய மருத்துவ முறை அதற்கு வாய்ப்பில்லை எனவும், அதை பொடியாக்கும் போதே அதில் உள்ள ஸ்டெம் செல் இறந்துவிடும் என்றும், இது பயனற்றது என்றும் சொல்கிறது. பயனில்லாத எந்த செயலையும் நம் முன்னோர்கள் செய்ததில்லை. அதுபோல இந்த தொப்புள் கொடியை பொடியாக்கி அதை தாயத்திலும் அரைஞான் கயிற்றிலும் கட்டியதற்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும்.